Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மூட்டு வலி, அதை பத்தி அங்க பார்க்க போறோம். இன்னைக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வருகின்ற ஒரு காமன் இது இல்லையா? மூட்டு வலிங்கிறது ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இரண்டு பேருக்குமே வரும். இது வந்து இப்போ வந்து இடுப்பு வலின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பெண்களுக்கு கூடுதலாக வரும். ஆனால் மூட்டு வலி அப்படி இல்லைங்க, அது ஆண்களுக்குமே கூடுதலாக தான் இது வரும். ஏன்னு கேட்டுச்சுன்னா இன்னைக்கு ஆண்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் வந்து ஒர்க் பண்றாங்க இல்லையா? அதனால ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படுறது வந்து ஒரு மூட்டு தாங்க. இன்னைக்கு மூட்டு வலின்னு பார்த்தீங்கன்னா அதிக வேலை செய்வதால் தான் முக்கியமாக வந்து வருது அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பழைய காலத்தில் இதை விட அதிகமாக வேலை செஞ்சாங்க, ஆனால் மூட்டு வலி வந்ததில்லை. காரணம் என்னன்னா உடம்பில் சத்து குறைபாடு அவங்களுக்கு கிடையாது. ஆனால் இப்போ வந்து சத்து குறைபாடு தாங்க இல்லாத காரணம். இன்னைக்கு நம்ம சொல்றோம் நம்ம ஓவரா வேலை செஞ்சோம் அதனால மூட்டு வலி வருதுன்னு. ஆனால் அதில் உண்மை இல்லைங்க. முக்கியமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலை செய்வதால் மூட்டு வலிகள் வந்து வருவதில்லை. மூட்டு வலி மட்டும் இல்லை, எந்த வலியுமே வேலை செய்வதால் வருவதில்லை. அது எதனால வருது அப்படின்னா நம்ம உடம்புல சத்து குறைபாடு. என்ன சத்து குறைபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கால்சியம் சத்து குறைபாடு முக்கியமாக வந்து வருதுங்க. ஏன்னா நம்மளுடைய எலும்புகளுக்கு வந்து கால்சியம் முக்கியமாக தேவை இல்லையா? அந்த கால்சியம் அளவு வந்து கம்மியாகும் போது தான் நமக்கு மூட்டு வலி வந்து வருது. அப்போ நம்ம கால்சியம் அதிகமாக உள்ள ஃபுட்டை வந்து சாப்பிட்டோம்னா இதை வந்து மூட்டு வலி வராமல் வந்து ஸ்டாப் பண்ணலாம். வெறும் கால்சியம் மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து ஒரு விட்டமின்ஸும் நம்ம பாடிக்கு வந்து ஒரு தேவை தான். ஏன்னா இப்போ ஒரு மூட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எலும்பு மட்டும் கிடையாது, அதில் வந்து ஒரு மசில்ஸ் இருக்குது, அப்புறம் இது வந்து லிகமெண்ட்ஸ் எல்லாம் அப்படி நிறைய கூட ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து மெனிஸ்கஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே இருக்குது இல்லையா? அப்போ அதை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா வெறும் கால்சியம் மட்டும் இல்லாமல் மற்ற இது வந்து மினரல்ஸு, விட்டமின்ஸு அந்த மாதிரி ஃபுட்டுகள் வந்து சாப்பிடணும். ஓகேவா? இப்போ நம்ம எந்தெந்த ஃபுட்டில் வந்து சாப்பிட்டோம்னா மூட்டு வலி வராமல் இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ மூட்டு வலி வர்றதுக்கு முக்கியமான காரணம் ஃபர்ஸ்ட் கால்சியம். அப்போ கால்சியம் வந்து அதிகமாக உள்ள ஃபுட்டுகளை நம்ம வந்து சாப்பிடணும். அப்போ எந்தெந்த ஃபுட்டில் கால்சியம் கூடுதலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முட்டையில வந்து வெள்ளைக்கரு, அதில் கால்சியம் ப்ளஸ் ஆல்புமின் இருக்கு. ஏன்னா ஆல்புமின்ங்கிற சத்தும் பாடிக்கு ரொம்ப தேவை. அப்போ கால்சியம் வந்து முட்டை வெள்ளைக்கருல வந்து கூடுதலாக இருக்குங்க. அப்புறம் வந்து மீன்கள், ஃபிஷ்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஸ்மால் சைஸ் மீன்கள், இப்போ ஒரு நெத்திலி சாலைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஸ்மால் சைஸ் மீன்களில் வந்து கால்சியம் இருக்கு. அப்புறம் வந்து ஒரு வாழை மீன், அதுலேயும் கால்சியம் வந்து கூடுதலாக இருக்குங்க. இந்த மாதிரி ஃபுட்டுகளை வந்து சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் ஃப்ரூட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கால்சியம் அதுலேயும் வரும். அதில் விட்டமின்ஸ் கூடுதலாக இருக்குது, இருந்தாலும் கால்சியமும் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி ஃபுட்டுகளை வந்து சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு செர்ரி. இப்போ வந்து செர்ரி எதுக்கு சொல்லி பார்த்தோம்னா அது ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி. ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி நம்ம முக்கியமாக தேவை. அதுவும் மூட்டு வலிக்கு ஒரு காரணம். ஏன்னா வந்து ஒரு ஆக்சிடென்ட்ஸ் இப்போ வந்து மூட்டில் வந்து யூரிக் ஆசிட் அந்த லெவலில் வந்து கூடும். நம்ம பாடியில் பிளட்ல யூரிக் ஆசிட் கூடும்போது மூட்டில் வந்து ஸ்டோர் ஆகும், அதனாலேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கும்போது ஒரு நைட்ரஸ் ஆக்சைடு மூட்டுகளில் உள்ள அந்த ஸ்பேஸில் போய் ஸ்டோர் ஆகும். ஓகேவா? அதனால மூட்டு வலி வரும். அப்போ அதெல்லாம் தடுக்கணும்னா இந்த மாதிரி ஃபுட்டு வந்து செர்ரி அந்த மாதிரி ஃபுட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து ஒரு வாக்கிங் மாதிரியான சின்ன சின்ன வந்து ஒவ்வொரு எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். அது சாப்பிட்டீங்கனாலும் மூட்டு வலி வந்து வராது.
இப்போ எக்ஸசைஸ் கூட அந்த செர்ரி அதெல்லாம் சாப்பிட்டீங்கனாலும் மூட்டு வலி வந்து வராது. இதை நம்ம வந்து மூட்டு வலி வராமல் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன ஃபுட்டு எடுத்துக்கணும்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேஷன்னா வீக்கம் சொல்லுவாங்கங்க. ஆன்டி இன்ஃப்ளமேஷன்னா வீக்கம் வராமல் இருக்கிறது. அப்போ வீக்கம் வராமல் இருக்கக்கூடிய ஃபுட்டுகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ வந்து மஞ்சள்னு சொல்லுவாங்க இல்லையா, மஞ்சளை வந்து நம்ம ஃபுட்டில் வந்து சேர்க்குறோம். இப்போ வந்து மஞ்சள் பொடியாட்டு சேர்க்குறோம் இல்லையா. இப்போ ஒரு மீன் ஃப்ரை பண்ணும்போதும் சரி, இப்போ எந்த ஃபுட்டுக்குமே எந்த ஒரு சமையல் செய்யும் போதும் நம்ம வந்து மஞ்சள் பொடியை சேர்க்குறோம். அப்போ மஞ்சள் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கணுங்க. அது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி, அதாவது வீக்கங்கள் வராமல் அது வந்து தடுக்கும். அதுவும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இன்னைக்கு மூட்டு வலி எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் எலும்பு தேய்மானம், கால்சியம் சத்து குறைபாடு மட்டும் இல்லைங்க. ஒரு சாதாரண என்ன சிலவங்களுக்கு மூட்டு வலி வந்து இப்போதான் புதுசாக வந்திருக்கும். அதுக்கு காரணம் எலும்பு தேய்மானம்னு உடனே வந்து சொல்லிட முடியாது. அது வந்து ஒரு வந்து வீக்கமாக இருக்கலாம். அப்புறம் நான் சொன்ன மாதிரி வந்து யூரிக் ஆசிட் லெவல் கூடுதலாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி காரணங்களும் இருக்குது. மூட்டு வலி ஒரே காரணம் கிடையாதுங்க. ஸோ நம்ம இப்போ பார்க்குற ஃபுட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். வெறும் கால்சியம் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணலை, எல்லாமே சேர்த்து சொல்கிறேன். அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு மஞ்சள் inflammatory properties, anti inflammatory property உள்ள மஞ்சளை வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து செர்ரியை சேர்த்துக்கலாம். அது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அது வந்து மூட்டு வலியை வந்து குணமாக்கும். இது அக்யூட் பெயின். அப்புறம் வந்து ரொம்ப நாளாக உள்ள மூட்டு வலிக்கு கண்டிப்பாக கால்சியம் நிறைந்த ஒரு சத்துக்கள் தேவை. ஏன்னு கேட்டாச்சுன்னா ரொம்ப நாளாக உள்ள மூட்டு வலியில எலும்பு வந்து ஒரு தேய்மானம் ஆகும். நான் மூட்டு வலியோட ஸ்டேஜ் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு நைட்ரஸ் ஆக்சைடோ இல்லைன்னா யூரிக் ஆசிட் லெவலோ அது அந்த பிரச்சனையால வரக்கூடியது. செகண்ட் திங் என்னன்னா அதில் ஒரு மசில் வந்து வீக்காக போகும்.
இதில் மசில் வந்து வீக்காக போச்சுன்னா என்னாகும் அப்படின்னா உங்களால் சரியாக வந்து வாக்கிங் எல்லாம் பண்ண முடியாது. அப்போ அதுக்கு மசிலுக்கு புரோட்டீன் தேவை. அப்புறமா எலும்புகளுக்கு முக்கியமாக கால்சியம் தேவை. கால்சியம் சத்து இருந்தால் மட்டுமே எலும்புகள் நன்றாக இருக்க முடியும். அதனால் இதெல்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.